People die, people die in our country, in our state, just because they don't know why they are dying. Invariably, we will become older. But my vision for you is, I will make sure you live healthier when you become richer and older. That is my commitment to you. சுவாசிக்கும் போது காத்துல இந்த பார்ட்டிகுலேட் மேட்டர் வந்து பத்து வருஷம் கழிச்சு நம்ம கேன்சர் வரும். ஏன் கேன்சர் வருதுன்னே தெரியாது. fifteen years from now somebody will get a lung cancer. ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கித்தான் சிறுவாணி இருக்கு, லேக் இருக்கு, இத்தனை ரெஜுவினேஷன் இருக்கு. ஒரு சாதாரண ஜெர்மனியில ஒரு கிராமத்துல இன்டீரியர்ல போனா பைப் வாட்டர் திறந்து குடிக்கிறோம். Why can't Coimbatore be the first city in India where people drink water and tap water? நான் மற்ற கேண்டிடேட் பெரிய டிஃபரன்ஸுங்க, ரோடு கட்டுறேன், பில்டிங் கட்டுறேன். My vision is to build better societies. End of the day, there has to be a connection. எப்படின்னா candidate and a public, it's a very sacred relationship. It's a very sacred relationship. இந்த ரிலேஷன்ஷிப்ல சேக்ரசி பார்த்தீங்கன்னா only trust, there is nothing here. Trust. He will do something for me. He or she will represent my city to the best of their ability. And he and me will make sure my children live in a better city. இந்த மூணு தாங்க, வேற ஒண்ணு இல்ல. நம்ம எதிர்பார்ப்பு என்னங்க? இண்டிவிஜுவலா உங்களுக்கு என்ன பணம் சே- சேர்த்து தரோம் நீங்க விரும்புறீங்களா? இல்ல இண்டிவிஜுவலா நான் சம்பாதிக்கணும் நான் விரும்புறேன்? நம்ம three things, basic things is a trust. நீங்க நல்லா இருக்கணும், நல்ல சிட்டில வாழணும், குவாலிட்டி ஆஃப் லைஃப் பெட்டரா இருக்கணும். சுவாசிக்கும் போது காத்துல இந்த பார்ட்டிகுலேட் மேட்டர் வந்து பத்து வருஷம் கழிச்சு நம்ம கேன்சர் வரும். ஏன் கேன்சர் வருதுன்னே தெரியாது. fifteen years from now somebody will get a lung cancer. ஏன் இல்லைங்க? சிட்டியில் ஏகப்பட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டி பத்து வருஷம் நடந்துகிட்டே இருந்துச்சு. Particulate matter was more than ten point five. பெரிய பெரிய பார்ட்டிகல் அப்படியே போய் லங்ஸ்ல போய் உட்காந்துச்சு, அப்படியே இரிட்டேட் பண்ணுச்சு, லங் கேன்சர் வந்துச்சு. நமக்கு எது நடக்குதுன்னே தெரியாம நம்ம ஆளுக்கு நோய் நோய் வந்துட்டு இருக்குது. Simply because we don't know how to grow. Simply because our cities are not made accountable. தண்ணி ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கித்தான் சிறுவாணி இருக்கு, லேக் இருக்கு, இத்தனை ரெஜுவினேஷன் இருக்கு. ஒரு சாதாரண ஜெர்மனியில ஒரு கிராமத்துல இன்டீரியர்ல போனா பைப் வாட்டர் திறந்து குடிக்கிறோம். Czechoslovakia, Romania, Poland pipe water குடிக்கிறோம். அதை விட குரோத் இன்ஜின் நல்லா இருக்கும். நாகரீகமான தமிழர்கள், தொன்மையான மனிதர்கள், நம்முடைய tamil கலாச்சாரத்திற்கு ஈடு யாரும் இல்லைன்னு சொல்றோம். ஆனா மினரல் வாட்டர் தான் சார் குடிக்கிறோம். இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணணும் sir. We have to fix it. Why can't Coimbatore be the first city in India where people drink water and tap water? ஏன் பண்ண முடியாது? பண்ணலாம். hundred percent we can. hundred percent we can. இவ்வளவு லேக் வச்சுக்கிட்டு, இவ்வளவு தண்ணி வச்சுக்கிட்டு, சோர்ஸ் வந்து கரெக்ட் பண்ணி we can make sure everybody drinks a tap water. இது ப்ராப்பர் மினரல்ஸ். குழந்தைங்களுக்கு ஒரு போன் லீச்சிங்கோ. அதனால தயவு செஞ்சு நான் மற்ற கேண்டிடேட் பெரிய டிஃபரன்ஸுங்க, ரோடு கட்டுறேன், பில்டிங் கட்டுறேன், அதுக்காக நான் கண்டிப்பாக அரசியல் வரலைங்க. That is not my intention. That is not why I've come to politics. The way I've come to politics, my vision is slightly different. My vision is to build better societies where your children, my children and subsequent generation, they live well.
அவங்க நல்ல ஒரு சொசைட்டில கம்ஃபர்டபுளா சந்தோஷமா வாழணும். காலையில எந்திரிச்சாங்கன்னா வாக்கிங் போறதுக்கு ஒரு நல்ல பார்க், சந்தோஷமா இருக்கணும், ஸ்ட்ரெஸ் இல்லாம இருக்கணும். ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பியூட்டிஃபுல்லா இருக்கணும், ஒரு மெட்ரோ ட்ரெயின் இருக்கணும், எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் ஓடணும், நீட்டா ஏறி ஒரு இடத்துக்கு போயிடணும். ஸ்ட்ரெஸ் எங்கேயுமே இருக்கக்கூடாது. ஒரு வேலை நடக்கணும், குவாலிட்டி ஆஃப் கான்ட்ராக்ட் சரியா இருக்கணும், ஒரு பிசினஸ் இன்ட்ராக்ஷன் ரிலேஷன்ஷிப் பக்காவா இருக்கணும், நைட் வந்து நிம்மதியா தூங்கணும், குவாலிட்டி ஆஃப் லைஃபை ப்ரொலாங் பண்ணணும். எண்பது வருஷம் எண்பத்தஞ்சு வருஷம் ஆரோக்கியமா அவங்களுடைய கிராண்ட் சில்ட்ரனை பார்த்து அவங்க வாழணும். That is my vision. பெரிய விஷயம்லாம் இது இல்லைங்க. நம்முடைய பேர குழந்தைகள் நாம் பார்க்கும் பொழுது நல்ல மனிதர்களாக ஒரு அறுபது எழுபது வருஷத்துல மொபைலா நாம் இருக்கணும். What is the point? Becoming richer and becoming older and becoming unhealthier. அதுக்கு நம்ம வாழலைங்க. We have to become richer. Invariably we will become older. But my vision for you is, I will make sure you live healthier when you become richer and older. That is my commitment to you. That is my commitment. And the being healthier has to come multiple things. தண்ணி, சுகாதாரம், காற்று, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட், ஸ்ட்ரெஸ், ஏர்போர்ட். என்ன ஏர்போர்ட் என்ன பாரு, என்ன ஏர்போர்ட்ல கட்டி வச்சு? Small airport, you go to Rajkot, there is a, அது போட்டீங்கன்னா அமெரிக்கால போய் லக்கேஜ் எடுத்துக்கலாம். கோட் ஷேர் அக்ரிமெண்ட் இல்லை, அது இல்லை, இன்னும் எண்பத்தேழு ஏக்கர் கிடைக்கல, எக்ஸ்பேண்ட் பண்ண முடியல, வெரி கன்ஸ்ட்ரைன்ட் இது. அதனால இதெல்லாம் மாற்றணும் சார். நீங்க பேச விட்டீங்கன்னா அஞ்சு நாள் பேசிட்டே இருப்பேன் சார் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு நீங்களாம் you are பிஸியான பீப்புள். அதனால we have to touch multiple things. Quality of living, happiness index, quality of urban infra. என்ன சார் பாலத்தை மேலே கட்டுறோம் சார், கீழே ஏதாவது ரோட்ல போக முடியுமா சார்? எவ்வளவு குண்டு. People die in accidents. I read a woman just try to evade a pothole, people fall down, lorry will run over. என்ன சார், என்ன சிட்டில வாழ்றோம் sir? The public representative is not made accountable. அந்த கவுன்சிலர் எஃப்ஐஆர் அவன் மேல போடல, அந்த கான்ட்ராக்டர் மேல எஃப்ஐஆர் போடல, அந்த பப்ளிக் ரெப்ரசன்டேட்டிவ் எவர் ரோட சாங்ஷன் பண்ண அவன் மேல எஃப்ஐஆர் போடல. ஆனா பில்லை பாத்தீங்கன்னா எடுத்திருப்பான். People die, people die in our country, in our state, just because they don't know why they are dying. நான் சொல்றது கண்டிப்பா நீங்க ஏத்துக்குவீங்க. There is absolutely zero accountability. Accountability zero. இதை மாத்தணும் அப்படிங்கிற முயற்சி. ஸோ அதனால உங்க வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து, I can only promise you I can represent your interest better, and I will try my best to strive to make this city a healthier city, a city where quality of life is way better than other cities, a city where when we become older we be are healthier as well. சுத்தமான காத்து, தண்ணீர், சுகாதாரம், ஸ்ட்ரெஸ் இல்லாம ஒரு வாழ்க்கை, next level of urban infra where we live, so that we spend last years of our life with our near and loved ones with a degree of happiness. அதான் சார் வாழ்க்கை. வேற என்ன சார் வாழ்க்கை? சம்பாதிச்ச பணத்தை எங்க சார் கொண்டு போக போறோம்? Whatever we earn, nothing is going to come. After seventy, we all become vulnerable. பயம், எப்ப இறக்க போறோம், என்ன நோய் வரும், யாருக்கும் தெரியாது. ஸோ அந்த பயத்தை எடுப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஒரு நல்ல ஒரு நகரத்தை உருவாக்கி உங்கள் கையில் கொடுப்பதற்கு.